sugar பேஷண்ட் ஏன் சார் மாத்திரை சாப்பிட்ணும்? சர்க்கரையை ஸ்டாப் பண்ணிட்டாலே sugar குறைஞ்சிரும்ல சார்? பாகற்காயில் கசப்பு இருக்கிறனால sugar குறைஞ்சிரும்ல சார்?
இப்போ நம்ம சிஸ்டர் கேட்ட மாதிரி சந்தேகம் வந்து எல்லா பேஷண்ட்டுக்குமே உண்டு. அவங்களுக்கு நான் சொல்ல போகிற பதில் என்னென்னா, சுகருக்கு முதல்ல இந்த சர்க்கரை நோயின்ற பேரை முதல்ல எடுத்துடுங்க. இதுக்கு ஆக்சுவல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் மாவு சத்து நோய். அதாவது உங்கள் கணையம் அப்படின்ற உறுப்பு இன்சுலினை சரியாக சுரக்க முடியாமல் இருக்கிறதால இந்த மாவு சத்துக்களை உங்கள் உடம்பு வந்து செரிமானம் பண்ண முடியாது. அதனால தான் இதுக்கு பேர் மாவு சத்து நோய். இப்போ நீங்கள் இனிப்பை நிறுத்துறதால உங்கள் உடம்புக்கு போகக்கூடிய சர்க்கரையோட அளவு குறையும், கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் கணையம் அதிலே மீண்டுடுமானா கண்டிப்பாக இல்லை. ரொம்ப பலகீனமாக இருக்கிற உங்கள் கணையத்தை தூண்டுறதுக்கு கண்டிப்பாக சில மருந்துகள் தேவைப்படுது. அதே நேரத்தில் கணையத்தை தூண்டுறதுக்கு மருந்துகள் மட்டும் போதுமானா கண்டிப்பாக இல்லை. நம்ம செய்யக்கூடிய உடல் பயிற்சி, நம்ம சாப்பிட்ற நேரம், நம்ம தூங்குற நேரம், நம்ம சாப்பாடில் என்ன மாதிரி பொருட்களை சாப்பிட்றோம், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அப்போ sugar பேஷண்ட் சர்க்கரையை நிறுத்துறதாலேயோ இல்லை பாவக்காய் மாதிரி கசப்பான பொருள் எடுக்கிறதாலேயோ நம்ம கணையத்தில் எந்த ஒரு மாறுதலும் வரப்போகிறதில்ல. அதுக்கு பதிலாக அவங்க கணையத்தை தூண்டுற மாதிரி சில பயிற்சிகள், உடல் பயிற்சிகளை கண்டிப்பாக செய்யணும். உணவில் காய்கறிகள் அதிகமாகவும் மாவு சத்துக்கள் ரொம்ப கம்மியாகவும் எடுத்துக்கணும். துரித உணவுகளான இந்த பேக்கரி ஐட்டங்கள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், முறுக்கு, சேவு, மிக்சர் இந்த மாதிரி ஐட்டங்களை தவிர்த்துட்டு ஒரு மருத்துவர் ஆலோசனையோட அவங்க உடம்போடைய கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி சில சிம்பிளான மருந்துகள் எடுத்துக்கிட்டாலே sugar கண்டிப்பாக கண்ட்ரோலுக்கு வரும். கண்ட்ரோல் ஆன பிறகு மருத்துவர் பார்த்து உங்கள் மருந்துகளை படிப்படியாக குறைச்சி உங்கள் sugar இல்லாத நிலைமைக்கு கூட கொண்டு வந்துடுவார்.